மியூசிக்ல ஏஐ டெக்னாலஜி எந்த அளவுக்கு உபயோகமா இருக்கு?
தப்பான கொஸ்டின் ஆக்சுவலி.
ஆ ஓகே, இல்ல அவங்களுக்கு கேட்கறதில்ல, ஆடியன்ஸ். ஆ ஓகே. ஷோல ஏஐ கிடையாது. ஸோ ஃபுல்லாக ஆர்கானிக் தான். யா, நீங்க கேட்கறது ஷோ தவிர்த்து இல்லை, எனக்கு அதில் உடன்பாடு கிடையாது. ஸோ டெஃபினட்டாக I'm not going to use A I. எல்லாம் என்ன மாதிரி உங்களை மாதிரி ஆட்கள் தான் வந்து மியூசிஷியன்ஸாக வாசிக்க போகிறாங்க. அது நம்மள மாதிரி ஆட்கள் தான் வந்து பார்க்க போகிறாங்க. So it's going to be organic, ஃபுல்லாக ஹியூமன் தான்.
இது எவ்வளவு சாங்ஸ் இருக்கும், ஹைலைட்டா என்ன?
வெல், ஒரு க்ளோஸ் டு ஃபார்ட்டி சாங்ஸ். ரொம்ப முக்கியமான விஷயம் இதில், இந்த கான்சர்ட்ல பேச்சே இருக்காது, ஒன்லி மூச்சும் பாட்டு தான் இருக்கும். ஸோ ஒரு ஒரு சாங்க்கு அப்புறம் குறைஞ்சது அதிக அதிகபட்சம் சொல்லாம அதிகபட்சம் நாலு நொடிகள் கேப் இருக்கும். எஸ், அஃப்கோர்ஸ் நாலு சாங் ஒரு வாட்டி நான் ஆடியன்ஸ் கிட்ட சும்மா ஒரு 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 கர்டிசி சேக்கு கொஞ்சம் சும்மா கொஞ்சம் கொஞ்சம் ஆ, வார்த்தைகளை பரிமாறிக்கொள்வேன். அதுவும் ஒரு ஒரு இரண்டு ம- நிமிடங்கள் தான் இருக்கும். So it's going to be non stop. அதாவது நீங்கள் ஷோ டைம் என்ன வச்சிருக்கு? Seven o'clock show start ஆகுதுன்னா நீங்கள் ஒரு செவன் ஃபிஃப்டீன் செவன் டுவெண்ட்டிக்குள்ளே வந்தீங்கன்னா அதுக்குள்ளே ஒரு ஆறு சாங் முடிஞ்சிடும். ஏழாவது சாங்க்கு தான் நீங்கள் வருவீங்க. ஸோ அதை மறுபடியும் அந்த ஃபர்ஸ்ட் சிக்ஸ் சாங்ஸ்க்கு நீங்கள் இன்னொரு இடத்துக்கு ஷோக்கு வரணும். அப்படிதான் நடந்தது மலேசியாவில் பண்ணும்போது. ஸோ அங்கே நாங்கள் ஒரு ஷோன்னு பண்ணி ஆரம்பிச்சது end up doing four shows ஒரு மூணு மாசத்துல. ஏன்னா லேட்டாக வந்தவங்களுக்காக அதை அதை அதனால இங்கே வந்து நீங்கள் டைம் பார்த்தீங்கன்னா கம்ஃபர்டபுளான இங்கே ஃபேன் பிட் இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்ச இடம் அதுதான். கீழேயே எனக்கு பக்கத்துல இருப்பீங்க. ஸோ அங்கே வந்து ரொம்ப நல்லா இருக்கும். வெரி க்ளோஸ் பாக்ஸ் பண்ணி ரொம்ப நேரம் நிற்க தேவையில்லை. த்ரீ ஹவர்ஸ் இல்லை. ஸோ த்ரீ ஹவர்ஸில் வீட்டுக்கு போனீங்கன்னா அடுத்த நாளைக்கு தான் முட்டி கைக்கெல்லாம் வலிக்கும். And it's going to be fun.
So ஒரு சாங் கம்போஸ் பண்ணும்போது அக்கோஸ்டிக் பண்ண ரூம்ல குறைந்த ஸ்பேஸ்ல ஒரு பத்து பதினஞ்சு பேரோட பண்ணுவோம். ஆனால் அது ஒரு பெரிய சாங்காக இருக்கும். அது ஆடியன்ஸ் முன்னாடி எப்படி இருக்கும் அப்படின்றத லைவ்ல பார்க்கணும்னா கிடைக்கும்.
ஆமாம்,
அந்த மாதிரி என்ன மாதிரி சாங்ஸ் நீங்க பண்ணுவீங்க? அந்த எக்ஸ்பீரியன்ஸ் உங்களோட.
அதாவதுங்க இந்த ஷோ வந்து இப்போ ஃபிஃப்டீன்த் நடக்குது. ஆனால் டென்த்லேருந்தே அந்த ஸ்டேஜ் இருக்குல்ல, கேலிப்ரேஷன் ஸ்டார்ட் ஆகிடும். பத்தாம் தேதியிலேருந்து பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணுன்றது எல்லாமே அந்த ஹோல் வென்யூ வந்து கேலிப்ரேஷன் பண்ணி, இப்போ எப்படி சினிமா தியேட்டருக்குள்ள ஒரு அக்கஸ்டிக் பார்க்குறீங்க, ஐசோலேட் பண்ணுறது டைப், அந்த மாதிரி அந்த ஸ்டேடியமும் நாங்கள் டைட் பண்ணி, எப்படின்னா ஸ்பீக்கர்ஸில் கேலிப்ரேட் பண்ணி, அந்த சிக்ஸ்டி ஊஃபர் சப்ஸ், அப்புறம் சிக்ஸ்டி டாப்ஸ் வரும். ஹெவி டெசிபிள் அது. அதில் ஒலிம்பிக் ஸ்டேடியம் கேட்பீங்க அந்த சவுண்டு. பட் ஒலிம்பிக்ல பெரிய கிரவுண்டாக இருக்கும். இங்கே இந்த இடத்துல காது வந்து உங்களை வந்து நோக்கடிக்கூடாது. அதே நேரத்தில் ஒரு you will feel that impact பாடியில். ஒரு ஒரு பீட்டு, ஒரு டங்கா மாதிரின்னு ஒரு சாங் வரும்போது அந்த ஈச் அண்ட் எவ்ரி பீட் உங்க உடம்புல போயிட்டு உறவாடும். அதாவது இன் அ பிளசன்ட் வே. ஸோ இப்போ கம்மிங் பேக் டு the ஸ்டுடியோவில் நான் பண்ற ஒரு விஷயங்கள் வந்து எஸ், அது வந்து ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்ல நடக்கிற விஷயம். இப்போ இங்க நடக்கிற ஒரு விஷயம் வந்து எவ்வளோ? ஃபிஃப்டி தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட் இருக்குமா? ஆ one lakh square feet. So one lakh square ஃபீட்டுக்கு ஈக்குவலாக எனர்ஜியை நாங்கள் டிஸ்போஸ் பண்ணுறோம். ஒன் லேக் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஃப்ரண்ட் ரோல இருக்கிறவர் எப்படி ஒரு இம்பேக்டை ஃபீல் பண்ணுறாரோ அதே போல் கடைசி ரோல இருக்கிறவங்க இம்பேக்டை ஃபீல் பண்ணுவாங்க. அண்ட் இது ஒரேடியாக வெறும் வெறும் ஆட்டு போகிற பாடல் மட்டும் இல்லை, நல்ல soft music, romantic songs, unplugged versions இருக்கு. ஸோ சிங்கர்ஸ் எங்க பக்கத்துலேயே கொண்டு வந்து ஆடியன்ஸ் கிட்ட சேர்க்குற மாதிரி ஒரு சில பாடல் இருக்கு. எஸ், அப்புறம் துள்ளலான பாடல்களுக்கும் செக்மெண்ட்டும் இருக்கு. ஸோ இது வெறும் ஏதோ யங்ஸ்டர்ஸ் மட்டும் இல்லை, ஈவன் எல்லா ஏஜ்ல இருக்கிறவங்களும் trust me, they love it.
நிறைய சாங்ஸ் பொதுவாக ஒரு கிரவுண்ட் போகும்போது அதெல்லாம் தண்ணி குத்து அப்படிம்பாங்க.
Correct.
But
ஆ அது அது இருக்காது. அது நம்ம மூடு செட் பண்றதுல இருக்கு. நீங்க வரும்போது நீங்க இது ஒரு புது உணர்வா பார்ப்பீங்க. ஆஹ் அதை இப்போ சொல்லிட்டேன்னா சுவாரஸ்யம் போயிடும். ஏன்னா இது எக்ஸ்பீரியன்ஸ் பண்ற விஷயம். எஸ், இவ்வளோ பெரிய க்ரௌடுக்கு முன்னாடி, ஆடியன்ஸ் முன்னாடி ஒரு சாஃப்ட் சாங் ப்ளே பண்றது. உதாரணத்துக்கு ஒரு சுட்டி விழி சுடரேன்னு ஒரு பாப்புலர் சாங். ஆனால் நான் அதை செட்லிஸ்ட்ல எடுக்கல. ஏன்னா அது இவ்வளோ பேர்கிட்ட போயிட்டு ஒர்க் பண்ணுமான்ற ஒரு சந்தேகம் எனக்கு முதல்ல ஒரு மூணு நாலு ஷூட் இருந்தது. அதை இவங்க கிட்ட ப்ரெசென்ட் பண்றதுக்கு நான் வேற மாதிரியான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ண வேண்டியா இருந்தது. And that work out. So it's not அதே ரூபத்தில் நீங்க கேட்ட ரூபத்தில் இருக்காது, ஆனா அதே பாடல் தான், பட் வேற டிஃப்ரெண்ட் பெர்ஃபார்மன்ஸ் இருக்கும் ஃபார் the open arena. ஆமா, அவரு இவரும் பாட்டு போடுவாரு. அண்ட் இவரும் பேண்ட்ல ஃபர்ஸ்ட் ஷோலேயே இருக்கிறாரு, கிட்டார் வாசிப்பாரு. அண்ட் எஸ் எஸ்
என்ன சொல்லுவாங்க, கேள்வி கேட்டாங்களா?
ஆ ஆமா, அவர் கேட்குறாரு என்னென்ன நீங்க என்ன பாட்டு பாடுறாரு,
நான் நான் ஃபர்ஸ்ட் ஷோலேருந்து மலேசியாவில் கிட்டார் வாசிக்க ஆரம்பித்தேன். கொஞ்சம் கொஞ்சமாக பாட ஆரம்பித்தேன். பாடி இப்போ டான்ஸ் வேறு ஆட ஆடிட்டு இருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக இவர் சொல்கிற மாதிரி நம்ம வளர்றதான் ஒரு ஷோ வர. ஸோ
என்ன சாங் பாட போறாரு சொல்லி.
இந்த ஷோவில் நான் வந்து வாரணமாயிரம் படத்துல வந்து ஓ சாந்தி சாந்தி பாட்டு, அந்த பாட்டு பாட போகிறேன். அப்புறம் இழுவி இவங்க மிகுதியில் ஒரு சாங் பாடுறேன். மிச்ச சாங்ஸ் பின்னாடி நான் கிட்டார் வாசிக்கிறேன்.
சார், ஏதோ டூ லைன்ஸ் பாடுங்க.
பாடு. ஓ சாந்தி பாடு.
ஒரு வானம் சிவந்து போகும், தொலை தூரம் குறைந்து போகும், கரைகின்ற நொடிகளில் நான் நெருங்கி வந்தேனோ. இனி உன்னை பிரிய மாட்டேன், துளி தூரம் நகர மாட்டேன், முகம் பார்க்க தவிக்கிறேன் என் இனிய பூங்காற்றே. ஓ சாந்தி சாந்தி ஓ சாந்தி, என் உயிரை உயிரை நீ ஏந்தி வீண் சென்றாய் சென்றாய் என்னை நீந்தி, நான் வந்தேன் வந்தேன் உன்னை தேடி. ஓ.
சார், இந்த ஷோ எங்க நடக்குது, எத்தனாம் தேதி நடக்குது?
Thank you.